ரெண்டு கட்சியும் தான் மாறி மாறி ஆள்றீங்க. ஒன்று Congress உம் ஒன்று பாரதிய ஜனதா. அதே கர்நாடகன் வரும்போது இறையாண்மை இருக்க மாட்டுது, ஒருமைப்பாடு இருக்க மாட்டுது, தேசப்பற்று இருக்க மாட்டுது, கன்னட மாநில பற்று மட்டும்தானே இருக்கு. அது ஏன்
சார், சட்டமன்றத்துல 10 சாதனைகளை பட்டியலிட்டிருக்காரு முதல்வர். சாதனை எப்படி?
10 சாதனையில பெரிய சாதனை இந்த 3 வருஷம் ஆட்சி இழுத்து ஓட்டினது தான். அதாவது அதுல கிளாம்பாக்கம்லாம் வருதா? குவார்டருக்கு 20 ரூபாய் ஏத்துனதெல்லாம் வருதா? அதெல்லாம் வருதா தம்பி?
40 வேட்பாளர்.
10 100 விழுக்காடு சாதிச்சிருக்கீங்களா? அதுல ஏன் 10 மட்டும் படிக்கிறீங்க? நேரம் இல்லையா? 10 படிங்க, மீதியை வெளியிடுங்க. மீதி 90 வெளியிட்டுருங்க. 100 விழுக்காடு நிறைவேற்றிட்டேன்னு சொல்லிட்டார்களா ஐயா தமிழக முதல்வர் அவர்கள். 10 விழுக்காடு படிக்க நேரம் இருந்தது, சட்டசபையில் படிக்க முடியல, மீதியை வெளியிடுங்க. அப்படியே பார்த்து கூட்டுறவு வங்கியில் கடன் பெற்றிருந்தவர்கள் நீங்க கட்ட தேவையில்லை, கடன் வேண்டுமென்றால் நகைகளை அடமான வையுங்கள், நாங்கள் வந்து உடனே மீட்டு கொடுப்போம். அதெல்லாம் சொன்னது யாரு? இந்த வார்த்தையை நம்பி அடமானம் வச்சாங்களா வைக்கலையா? மீட்டு கொடுத்துட்டீங்களா? நம்பி வச்சவன் நகையெல்லாம் போச்சு, தெருவில் நிற்கிறான். நிற்கிறானா இல்லையா? அதுக்கு விளக்கம் சொன்னாங்க பாருங்க, அவன் வெறும் டப்பாவை கொடுத்துட்டு கடனை பெற்றுட்டு போயிட்டாங்க. வெறும் டப்பாவை கடன் கொடுத்த மேலாளர் யாரா? அவன் யாரு? கடன் வெறும் டப்பாவை காட்டி நகை இல்லாம டப்பாவை காட்டி கடன் பெற்றவன் முகவரி கொடுத்தானா இல்லையா? கொடுத்துருப்பான்ல. அந்த முகவரியில யார் இருக்கா? ஏய், வெறும் டப்பா கொடுத்து கடன் பெற்றிருக்கான அவன் நடவடிக்கை எடுத்தியா? ஏன்னா திறந்தே பார்க்காம நகையே இல்லாம எப்படா கடன் கொடுத்தாங்க மேலாளர் மேல நடவடிக்கை இருக்கு எடுத்திருக்கா? இதெல்லாம் நம்ப முடியுமா? அந்த நாட்டுல நம்ப சொல்றீங்களா? இதான் பகுத்தறிவாதிகள் இருந்த ஆளுகிற ஆட்சியின் முறையாது. கொடுமை இதெல்லாம். நீங்க அது அப்புறம் அது தேர்தல் நேரத்துல பேசணும், இப்ப பேச வேணாம்.